நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் செவ்வாய்க்கிழமை ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி பன்னிரண்டு நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பத்து நான்கு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று மாலை மூன்று இருபத்தி இரண்டு வரை பரணி, பின்பு கிருத்திகை. நாமயோகம் இன்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி எட்டு வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இன்று காலை பத்து நான்கு வரை கரசை, பின்பு இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை மூன்று இருபத்தி இரண்டு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய பண்டிகைகள்: தேரெழுந்தூர் ஸ்ரீ ஞான சம்பந்தர் வாகனத்தில் புறப்பாடு, திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் விழா தொடக்கம், தாயமங்கலம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் சிம்ம வாகனத்தில் புறப்பாடு. இன்று சந்திரனை வழிபட கவலைகள் குறையும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சதுர்த்தி மற்றும் கிருத்திகை. இன்றைய நாளின் சிறப்புகள்: நடன அரங்கேற்றம் செய்ய ஏற்ற நாள், பொன் பொருளை வாங்குவதற்கு சிறந்த நாள், தீர்த்த யாத்திரை மேற்கொள்ள நல்ல நாள், புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு சாதகமான நாள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதே சரி என்கின்ற மனப்போக்கு கொண்டவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். இதனாலேயே பலருக்கும் இவரை பிடிக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். தந்திரக்காரனாய் இருப்பார்கள். பெரியோர்களிடத்தில் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொள்வார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். இரும்பை உடைப்பது போல் கனவு கண்டால் பல நாட்களாய் இருந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும். ஆனால் வெற்றி உங்கள் பக்கமே ஏற்படும். சிந்திக்கும் ஆற்றலும் நிதான போக்கும் உண்டாகும். மேலும் உடனிருப்பவர்களால் மன நிம்மதி குறையும் என அர்த்தம். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உத்தியோக பணியில் பொறுப்புகள் அதிகரிக்கும். வெளிவட்டாரங்களில் அமைதி கையாள்வது நல்லது. உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். பிடிவாதமின்றி சூழ்நிலைக்கேற்ப செயல்படவும்.
பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வெளி வட்டாரங்களில் அமைதி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மனதிற்கு பிடித்தவர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். மற்றவர்கள் பணியை சேர்த்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நட்பு வட்டம் விரிவடையும். எளிதில் முடிய வேண்டிய பணிகள் தாமதமாக நிறைவு பெறும். பயணங்களால் சாதகமான சூழ்நிலை அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் சேமிப்புகள் குறையும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் அனுசரித்து செல்லவும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த அனைத்து காரியங்களையும் வெற்றி பெறும். வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும். செல்வ சேர்க்கை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இணைய பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்பு உண்டாகும். வியாபார பணியில் முதலீடுகள் மேம்படும். துறை சார்ந்த சில நுட்பங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். கல்வியில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் ஈடேறும். மனதிழந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோக பணியில் துரிதம் மேம்படும். எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் நன்மைகள் ஏற்படும். வாழ்க்கை துணைவருடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள். வெளி வட்டாரத்தில் அமைதி கிடைக்கும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் மேன்மையான சூழல் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபகரமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மயில் நீலம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களிடம் அனுசரித்து செல்லவும். எண்ணிய செயல்கள் நிறைவு பெறுவதில் அலைச்சல்கள் உண்டாகும். கடன் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படவும். உத்தியோக பணியில் கவனத்துடன் செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகக்கூடும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபார பணியில் இழுபறியான வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களின் வட்டம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே விவாதங்கள் தோன்றி மறையும். மனதிலிருந்து வந்த கவலைகள் படிப்படியாக குறையும். வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வீண் விவாதங்கள் தோன்றி மறையும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வேலை நிமித்தமான எண்ணங்கள் கைகூடும். எதிர்பாராத வரவுகள் உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். நிலுவையில் இருந்து வந்த பொருட்கள் விற்பனையாகும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். உடனிருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் சந்திப்பு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கேட்டை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களின் நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். மேல்நிலை கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். பகைவர்களை கண்டறிவீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். முதலீடு தொடர்பான விஷயங்கள் மூலம் லாபம் உண்டாகும். மனதில் இலக்குகளை நிர்ணயம் செய்வீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய முதலீடுகள் ஆராய்ச்சி செய்து முடிவெடுப்பது நல்லது. தொழில் நிமித்தமான பயணங்கள் கைகூடும். மனை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த கல்வியில் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். சொந்த ஊர் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கட்டிட பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். பெற்றோர்கள் உதவியாக செயல்படுவார்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோக பிரச்சனைகள் குறையும். அரசு பணியில் அனுசரித்து சென்றால் ஆதாயம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் மூலம் மேன்மையான சூழல் அமையும். கடினமான காரியத்தை எளிமையாக செய்து முடிப்பீர்கள். புதிய வாகனம் வாங்குவது சார்ந்த வாய்ப்புகள் அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய வாய்ப்பு தேடி வரும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதாயம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும். பழைய பிரச்சனைகளுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வாக்குறுதிகள் அளிக்கும் பொழுது கவனம் வேண்டும். ஆரோக்கியம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். உத்தியோக பணியில் துரிதம் உண்டாகும். பிரச்சனைகளுக்கு தெளிவு காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் துரிதம் மேம்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.